Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வீடியோ எதிர்பார்த்தீங்களா? ஒரு 15-20 நாளாக உடம்பு யாருக்குமே முடியல. எல்லாருக்கும் கண்ணில் இன்ஃபெக்ஷன், மெட்ராஸைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடுச்சு. எனக்கு ஒன்றும் வரலை. ஆனால் வந்து எனக்கு வந்து ஜுரம் வந்து ரொம்ப கொடுமையாக இருந்தது. ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ பரவாயில்ல. ஒரு சின்ன ஒரு பூஜா வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயத்தை நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். நம்ம இப்போ நிறைய பூஜா வீடியோஸ்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, நமக்கு செய்யணும்னு தோணும், கண்டிப்பாக தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு சின்ன வயசில் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் அவ்வளோ அழகாக செஞ்சு காட்டுறாங்க. விக்கிரகங்கள்லாம் எப்படி அவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்கங்கிறது இன்ன வரைக்குமே எனக்கு புரியல. நானும் நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருந்தேன். நான் அந்த ஃபோட்டோலாம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஆனால் அந்த அபிஷேகம்ங்கிறது கொஞ்சம் பயத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே சாமியை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய சிலைகள்லாம் அழகாக வச்சு செய்கிறாங்க. இப்போ ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ இந்த உப்பு ஜாடி வந்து நான் ஒரு சேனலை பார்த்து ரொம்ப பிடிச்சி எனக்கு ரொம்ப பிரியத்தோடு நான் இந்த இடத்துல நான் வச்சேன். வச்சதுலலாம் எந்த தப்பும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் தடவி நல்லா விளக்கேற்றி கோலம் போட்டு அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் படைச்சி அடுத்து நம்ம சமையலை தொடங்குறப்போ அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருக்கும். இது நான் மட்டும் என்னோட தொடர்புடைய விஷயமா இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக அதை நான் வந்து அப்படியே கடைசி வரைக்குமே இதே இடத்துல வச்சு என்னால் எடுத்துகிட்டு போக முடிஞ்சிருந்திருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நான்வெஜ் நிறையா எடுப்போம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து சிங்க் இருக்குது. மொதல் ஒரு மாதம் வந்து ரொம்ப எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் என்னமோ தொடர்ந்து நிறைய நான்வெஜ் எடுக்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணி அது கழுவுறப்பெல்லாம் என்னமோ அது பக்கத்துலேயே அந்த சட்டியை வச்சு என்னமோ அனாச்சாரம் பண்ணுற மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் ஒரு வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி யாரையாவது பார்த்து செய்கிறோமோ இல்லை யாராவது சொல்லி அதுபடி நம்ம எடுத்து செய்ய போகிறோம் அப்படின்னா 1க்கு 100 தடவை வந்து யோசிங்க. அது நம்ம குடும்பத்துக்கும் நம்ம சூழ்நிலைக்கும் ஏற்ற மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக ஒரு விஷயம் செய்ய போய் அது வந்து ஃபாலோ பண்ண முடியலன்னா ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன் எடுத்து உப்பு ஜாடியை சில நாட்கள்லாம் கிடையாதுங்க, வெள்ளி செவ்வாய் மட்டும் மேலெடுத்து வைக்கிறது மற்றும் விரத நாட்களில் வந்து சாமி கும்பிட்ற நாட்களில் மட்டும் மேலெடுத்து பூஜை பண்ணிவிட்டு நான் கீழே தான் எடுத்து வச்சிடுறேன். உப்பை வந்து குனிஞ்சு எடுக்கணும்னு நிறைய சிஸ்டர் சொன்னீங்க இல்லையா, சரி அதுவும் நம்ம நிறைவேற்றிக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால மற்ற நாட்களில் நான் எடுத்து கீழே ஸ்லாபில் தான் வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைங்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. சின்ன பிள்ளைன்னு இல்லை, எங்கள் வீட்டில் இருக்க பெரிய பிள்ளையுமே அந்த வேலை தான் பார்க்குறாரு. தெரியல அவங்களுக்கு நம்ம என்ன மனநிலையில் அங்கே அந்த ஜாடியை வச்சுருக்கோம், என்னவா அவங்கள வந்து ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனால் நம்ம அவங்கள கட்டாயப்படுத்திட்டு ஒரு ஒரு தடவையும் சொல்லி சொல்லி வீட்டில் தான் சண்டை தான் வரும் போல இருக்குது. அதனால் யாரையும் பாதிக்காத வகையில் நம்ம வந்து ஒரு புது வழிபாட்டு முறை எடுக்கிறோம் அப்படின்னா யோசித்து செய்யுங்க. அதே மாதிரி தான் சாமியோட ஃபோட்டோவும் நான் சொல்லுவேன். கோயிலுக்கு போனோமா நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள், நல்லா கையெடுத்து சாமி கும்பிட்டுட்டு நல்லா திவ்யமாக அவங்க கர்ப்பகிரகத்தில் இருக்கிற சாமியை வந்து நல்லா கண்குளிர பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க. எல்லா கோயிலுக்கும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க, உங்களோட பூஜை ரூம் பெருசாக இருந்ததுன்னா உங்களோட மனசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வாங்கி வந்து வச்சு முறைப்படி பராமரிங்க. ப்ராப்பராக வந்து நைவேத்தியம் பண்ணி சூப்பராக சாமி கும்பிடுங்க. ஏன்னா நான் என்னோடய பூஜை ரூம் ஃபோட்டோஸ் என்கிட்ட இருக்குது. நான் இந்த வீடியோவில் இல்லைனாலும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்படியே ஒரு ஃபோட்டோவுக்கு மேலே ஒரு ஃபோட்டோ வச்சு வச்சு நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருந்தேன். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன இப்படி கச்ச கச்சன்னு இருக்காங்க இருக்காங்கன்னு சாமி கும்பிட போகிறப்பெல்லாம் ஒரு நிம்மதியாக கும்பிட்றோன்னு இல்லாமல் அதுவே தான் எனக்கு தோணிகிட்டே இருந்தது. இவங்களெல்லாம் அங்கே எடுத்துடணும், இவங்கெல்லாம் இங்கே எடுத்துடணும் அப்படின்னே தோணிட்டு இருந்தது. அதில் என்ன பிரயோஜனம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் பூஜை ரூமில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். அது கொஞ்சம் பழைய ஃபோட்டோ, கொஞ்சம் சிதலமடைஞ்ச ஃபோட்டோ அந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி ஏதாவது ஃபோட்டோவில் கிராக் விழுந்துருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஃப்ரேமையாவது மாற்றிடுங்க. உள்ளே இருக்கிற அந்த சாமியோட ஃபோட்டோஸ், அந்த திருவுருவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த ஃப்ரேமெல்லாம் தட்டிட்டிங்கன்னா கிளாஸ் போட்டு சூப்பராக பழைய மாதிரியே ஆக்கி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அவங்கள எடுத்து அழகாக பீரோவில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இல்லைன்னா அனாவசியமாக தொடாத ஒரு மேல் இடத்துல வச்சுருங்க. நான் வந்து சாமியோட ரூம் இருக்கு இல்லைங்களா, என்னோடய ஷெல்ஃபோட மேலே லாஃப்டில் தான் நான் வச்சுருக்கேன். தீபாராதனை காட்டுறப்ப நான் அங்கேயும் ஒரு தடவை காட்டிடுவேன், அவ்வளவுதான். கடைசியாக இப்போ நான் என்ன தான் சொல்ல வரேன் அப்படின்னா, புதுசாக ஒரு வழிபாடு மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல தடவை யோசிச்சுக்கோங்க. நம்ம குடும்ப சூழ்நிலையையும் அனுசரித்து அந்த முடிவை எடுத்துக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை, சாமி எப்படி கும்பிட்டாலுமே நமக்கு வந்துட்டு நல்லது தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை வார்த்தையை வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு கச்சமுச்சான்னு ஏதாவது மரியாதை குறைவாக பண்ணுறதுல வந்து பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நியாயமாக நம்ம வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணுங்கிறது அடிப்படை. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் செடியில் வந்து முதல் கத்திரிக்காய் பறிச்சாச்சு. 3 கத்திரிக்காய் இருந்தது. ஒன்று ரொம்ப இதை பாருங்கள், இப்போ நான் இப்போ பறிக்கிறேன் இல்லையா, இது மட்டும் முத்திடுச்சு. இதுதான் முதல்ல காய்ச்ச காய். போகணும் போகணும்னு பார்த்துட்டு எங்கே சாப்பிடவே முடியலையே, அப்புறம் எங்கே போய் கத்திரிக்காய் சாம்பார் வைக்கிறது அப்படின்ட்டு இது இன்னைக்கு காலையில் பறித்தது. கத்திரிக்காய் சாம்பார் வச்சாச்சு. சூப்பராக இருந்தது இந்த காயோட டேஸ்ட்டு. நான் வேறு கலர் எதிர்பார்த்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.